சமந்தி சின்ன பசங்க இப்படி தான் சண்டை போட்டுப்பாங்க பெரியவங்க நாம தானே அதை சேர்த்து வைக்கணும் அதை விட்டுட்டு ஜனனிய இப்படியே வீட்ல வச்சிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு நல்லா இருக்கே நீங்க சொல்றதை பார்த்தா நான் என்னமோ அவளுக்கு சொல்லி கொடுத்து மாதிரிலாம் பேசுறீங்க ஐயோ நான் சொல்ல வரல நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க சம்பந்தி பரவாயில்லங்க என் பையன் ரொம்ப நல்ல பையன் அவனை நான் தப்பாலாம் எதுவும் வளர்க்கல

இப்படிலாம் பேசாதம்மா இல்ல அத்தை நானும் மனுஷதானே என்ன பத்தியும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்ல இந்த ஒரு தடவை நீ முடியாத அத்தை மா போம்மா நீ எவ்வளவு நேரம் கேட்டுட்டு இருக்க அவ எவ்வளவு கோவமா பதில் சொல்லிட்டு இருக்கா பாத்தியா எனக்கு வேணமா நீ பாப்பலாம் நாமா மா மா அங்கே ஜனனியோ இல்லை அவங்க வீட்லேயோ யாராச்சும் ராங்காக பேசுனா கோபப்படாதம்மா ஏன் சீஞ்சி வந்துடாதம்மா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ ஓ அவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க நான் அதை கேட்டுட்டு சும்மாவே இருக்கணும் அதானேம்மா எனக்கு என் பொன்னாடி வேணும்மா நீ உன் புருஷனை பிரிஞ்சிருந்தா இருப்பியா மா நீ உன் பிள்ளையோட வாழ்க்கைக்காக எது கூட பண்ண மாட்டியாம்மா சரி எனக்கு யாரும் வேணாம் நான் இப்படியே சன்னியாக சேவை வந்துட்டு போகிறேன் யாருக்கும் என் அக்கறையே இல்லை டேய் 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 சே நடிக்காதடா சரி கோவம் ம் தேங்க்ஸ்மா டேய் மகனே எனக்கு ஒரு டவுட் என்னம்மா உன் பொண்ணாட்டி மேலே இவ்வளோவும் அண்டு வச்சிருக்க அப்புறம் எதுக்கு என்ன கூப்பிடுற நீயே போய் கூட்டிட்டு வரலாம்ல போலாமா ஆ எனக்கு பெரியவங்க அம்மா நீ இருக்க உன்னை விட்டு நான் தனியா பண்ணேன்னா நல்லாவா இருக்கும் அம்மா உணவுல ஒரு மரியாதை இருக்குமா உணவுல ஒரு கெத்து இருக்குமா துக் ஹ சரிம்மா இவன்